ராஜாதி ராஜா, ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறவர் யாருன்னு சொன்னா இந்த இயேசு ராஜா. ஒரு கைதட்டுங்களா பாப்போம். ராஜாக்களுக்கெல்லாம் இந்த உலகத்துல இதுக்கு முன்னாடி இருந்த ராஜாக்கள், இதுக்கு இந்த இந்த உலகத்தை ஆண்டவர்கள், நாட்டை ஆண்டவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் மோடியிலிருந்து எல்லாத்துக்கும் அவர் யாருன்னு சொன்னா இந்த இயேசுதான் ராஜா. என்ன வேணா என்ன செய்யட்டும், ஜெயில வேணா போடட்டும். இது நான் சொல்லுது, சரித்திரம் சொல்லுது. சரித்திரம் என்ன செய்யுதுன்னு சொன்னா இது சரித்திரம். இயேசுதான் ராஜாங்கிறது என்ன சரித்திரம். அந்த மூன்று ஞானிகள், வான சாஸ்திரங்களை படித்தவர்கள், வேத வல்லுநர்கள், மருத்துவத்தினுடைய திறமை வலுவாய்ந்தவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள், அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஏரோது ராஜாட்ட வந்து சொல்றாங்க. சாதாரண உங்களை மாதிரி என்ன மாதிரி உள்ள ஆள்கிட்ட சொல்லல, ஏரோது ராஜாட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவருடைய நட்ச வால் நட்சத்திரம் வானிலை தோன்ற கண்டோம், அவர் பிறப்பார் என்பதை இப்படி மீகேயா தீர்க்கதரிசி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பல பைபிள்ல சொல்லப்பட்ட, வேதங்களில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த ராஜா எங்கே என்று கேட்ட பொழுது அவனுக்கு நடுக்கம் உண்டாயிடுச்சு, பயம் உண்டாயிடுச்சு, திகில் உண்டாயிடுச்சு. உடனே கூப்பிடுறான், வேத பாரகர்கள் வா, எல்லாரும் வா, அங்க இருக்கக்கூடிய தலைமை குருக்கள், பிரதான ஆசாரியர்கள் பூரா வா, இப்படி ஒண்ணு நடக்குங்கிறது என்ன செய்ய அறிவிக்கப்பட்டிருக்கா? உங்க வேதம் என்ன சொல்லுது? இந்த மோசேயுடைய நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது? தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ராஜாவுக்கு முன்னால் சொன்னார்கள், இது உண்மை, உண்மை, நூறுத்துக்கு நூறு உண்மை, பிறப்பார் என்பது உண்மை, நட்சத்திரம் உதிக்கும் என்பது உண்மை, இயேசு பிறந்து விட்டார் என்பது உண்மை. கைதட்டுங்களா பாப்போம். சரித்திர நாயகன். அதனால அவரை இன்னைக்கு வழிபட போகிறோம். எப்படி வழிபட போகிறோம்? சும்மா ஏன்னா தானே அங்கிட்டு இங்கிட்டு பறவை பார்த்துட்டா இல்லை, பயபக்தியோடு, அதிக அதிக அளவுக்கு அதிகமான காதலோடு, அன்போடு அவரை ரசிச்சு ருசிச்சு, உம்முடனே நான் இணைய, என்னுடனே நீர் பிணைய, உம்முடனே நான் இணைய, என்னுடனே நீர் பிணைய. இந்த இந்த வரியை நேற்று நான் நைட்டில் உட்கார்ந்த நைட்டில் இது பண்ணேன். பண்ணும்போது கண் ரெண்டு கண்ணுலேருந்து கண்ணீர் அப்படியே என்ன செஞ்சு வெண்ணியாக சூடாக வந்து விழுந்துச்சு. இப்போ என் கண் கலங்குது.
இதயத்தில் லவ் இருந்தா, காதல் இருந்தா, பார்த்த உடனே உன் கண்ணில் என்ன வரும்? இதுதான் வழிபாடு. இந்த வழிபாட்டில் உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்ன அந்த கண்ணில் கண்ணீர் வரணும். போன ஞாயிற்றுக்கிழமை அந்த மனஸ்தா வழிபாடு இது பண்ணேன். அந்த வீடியோ கூட போடும்போது அதை என்ன டைட்டில் போடலாங்கிறத பார்க்கும்போது, இயேசுவே என் தெய்வமே என்னை மன்னியும், நான் பாவம் செய்தேன், இந்த இதை பாடி இது பண்ணேன். அந்த இதற்கு நானே கேட்கும்போது என் கண்ணில் தன்னால் கண்ணீர் வந்துச்சு. வழிபாட்டுக்கு வந்து அவங்க கண்ணில் என்ன வரணும்? ஆனந்த கண்ணீர் வரணும். கடவுளை தரிசிச்சங்கிற கண்ணீர் வரணும். கடவுள் என்னோடு பேசினாருங்கிற கண்ணீர் வரணும். இல்லைன்னா நீ கோயிலுக்கு என்ன செஞ்சு போகிற, சும்மா வெறும் கட்டடத்தை பார்க்க போயிட்டு வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏதோ அங்கே உள்ள மியூசிக் அந்த சத்தத்தை கேட்டுட்டு வரணும்னு அர்த்தம். ஏதோ உன் உதட்டில் நிறுத்தியே உளறிட்டு வரங்கிறது அர்த்தம். ஒரு ஆராதனை நடந்தால் எப்படி நடக்கும்னு சொன்னால், இந்த நொறு இந்த இருதயம் நொறுங்கணுங்க. இந்த இருதயம் நொறுங்கணும். இந்த இருதயம் என்ன செய்யணும்? நொறுங்கணும். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை தேவனே நீர் புறக்கணிப்பதில்லை. கைதட்டுகளை பார்ப்போம். நல்லா கைதட்டுங்க. இதுக்கு இப்படி ஜெப கூட்டம்லாம் தேவையில்லை. இப்படி மியூசிக்கு இப்படி இதெல்லாம் ஒருத்தர் மைக் பிடிச்செல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீ உட்காரு, அவர் லவ் பண்ணு. உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப அன்பு செஞ்சவங்க, ரொம்ப உதவியாக இருந்தாங்க, உங்களை உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இல்லை, உங்களை விட்டு போயிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? என்ன செய்வீங்க சொல்லுங்க? போயிட்டாங்க, ஆளை காணோம் அப்படின்ட்டு போயிருவீங்களா? அந்த இடத்துல நம்ம உள்ளத்தில் என்ன உண்டாகும்? மனதில் என்ன உண்டாகும்? திகில் உண்டாகும். அந்த இடத்துல என்ன உண்டாகும்? இந்த குழந்தைகளை பாருங்களேன், அந்த குழந்தைகிட்ட கற்றுக்கோங்க. தாயினுடைய உஷ்ணம் இல்லைன்னா, அந்த தாயை பார்க்கலன்னா உடனே அதை என்ன செய்ய ஆரம்பிச்சிடும் சொல்லுங்க? கொஞ்ச நேரம் அந்த குழந்தையை விட்டு போயிரு பார்ப்போம். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பிஸ்கட்டு லட்டு என்ன செஞ்சிருக்கு சிலேபின்னு கொடுத்தாலும் அந்த குழந்தை என்ன செய்யாது? அந்த தாயை தேடி கண்டுபிடித்தால் மட்டும் அழுகையை நிறுத்துமே தவிர வேற யாரை தூக்குனாலும் யார் என்ன செய்தாலும் அது அழுகையை நிறுத்தவே நிறுத்தாது. கைதட்டுங்க பார்ப்போம். உம்முடனே நான் இணைய, என்னுடனே நீர் பிணைய, உம்முடனே நான் இணைய, என்னுடனே நீர் பிணைய, வாழ்ந்த வாழ்வுக்காய் ஸ்தோத்திரம், வாழ்ந்த வாழ்வுக்காய் ஸ்தோத்திரம். என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற, என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம். இயேசு மகராஜாவுக்கே ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah. அப்ப தெய்வம்னா யாரு சொல்லுங்க? யாரு? ஏசாயா தீர்க்கதரிசி அழகாய் சொல்றார். இவர் பிறப்பதுக்கு முன்னால சொல்றார். அதாங்க தெய்வம், அவர் தாங்க தெய்வம், அவர் தாங்க இயேசு. அந்த பிதாவுடைய பேர், கடவுளுடைய பேர் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா கடவுளே வெளிப்படுத்தின பேர். அதுக்கு முன்னாடி யெகோவான்னு சொன்னாங்க, நீர் என்னை காண்கிற தேவன்னு சொன்னாங்க. அடுத்து நிறைய பேர்களை நினைச்சாங்க. ஒவ்வொருத்தரும் தனக்கு தெரிஞ்ச, தனக்கு மைண்டில் வந்தது எல்லா பேரையும் சொல்லி நினைச்சாங்க. ஆனால் இறைவன் தன்னுடைய பேரை வெளிப்படுத்தினார். அந்த பேர் தான் என்னது? இயேசு. தமிழில் இயேசு. அன்னைக்கு தெய்வதூதன் சொல்லும்போது இயேசுன்னு சொல்லலை. அரேமைக் மொழியில் என்ன சொன்னார் தெரியுமா? சொல்லுங்க, தெரியுமா? லெசோஸ். என்னது? லெசோஸ் என்று பெயரிடுவாயாக. இன்னைக்கு நம்ம அதான் சொல்றோம், அதான் சொல்றோம். உண்மை நமக்கு என்ன செய்யணும்னா சரித்திரம் தெரியணும். அன்னைக்கு தெய்வம் சொன்னது இயேசுன்னு சொல்லலை, இயேசு என்று பெயருடையெல்லாம் சொல்லலை. அன்னைக்கு உள்ள அவங்களுடைய பாஷையில், அவங்க அன்னைக்கு வாழ்ந்த அந்த மொழியில, அவங்களுக்கு தெரிந்த புரிந்த மொழியில என்ன செஞ்சாங்கன்னா லெசோஸ் என்று பெயரிடுவாயாக. கைதுட்டுகளை பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு நம்முடைய தாய்மொழியில அது என்னது சொல்லுங்க? இயேசு. மலையாளத்தில் என்னது சொல்லுங்க? ஈசோயே. இங்கிலீஷில் என்னது? ஜீசஸ். தெலுங்குல என்னது சொல்லுங்களேன்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கங்க. நான் என்ன படிச்சிருக்கிறேன்? நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் எனர்ஜியில் வாத்தியாரை கள்ளக்குடி எரிஞ்சிட்டு எனர்ஜியில் பள்ளிக்கூடம் போகல. அஞ்சாம் கிளாஸோட என் படிப்பு முடிஞ்சு போச்சு. இதுக்கெல்லாம் படிப்பு தேவையில்லை, படிப்பு தேவையில்லை. அறிய இன்னுமே அறியணுமே, இன்னுமே கிட்டிச்சேன் அறிய ஆரம்பிச்சீங்கன்னா போதும். அந்த ஆவியான அதான் சொல்றேன், இது யார் கற்றுக் கொடுக்குறா? அந்த பரிசுத்த ஆவியானவரே அதை கற்றுக் கொடுக்குறார். நைட்டில் ரெண்டு மணிக்கு பன்ன ஒரு மணிக்கு நினைக்கிறாருன்னா அந்த ராஜாங்கிற வேடை வச்சு பேசிட்டு இருக்கிறார். சாதாரண இது கிடையாடா, அவரை ராஜ மரியாதையோடு இந்த உலகம் ஒட்டுமொத்த ம-, மனுக்குலமும் என்ன சொன்னா அப்படி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடக்கூடாது. அதனால அந்த செய்தியை இது பண்ணிட்டு இருக்கிறேன். இவங்க ராஜ மரியாதையோடு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த இயேசுவை வழிபட வேண்டும். Praise the Lord என்று சொல்லி இந்த உலகத்தின் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு, தேவசாய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உலகம் எங்கும் இருக்கக்கூடிய மனித இனங்கள், ஆண் பெண் இருவருமே இவரை ராஜ மரியாதையோடு மதிப்பும் மதிப்போடு அவரை வழிபட்டு அவருடைய அருளையும் ஆசிரியம் பெற்று நீங்கள் பல்லா நீடி ஆயுளோடு வாழ்ந்து அந்த பரலோக ராஜ்யத்தை, அந்த முத்தியை அடைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். Praise the Lord. Hallelujah. நல்ல சத்தம்.